பேதுரு என்கிற ஒருவர் இயேசு பிரசங்கம் பண்ணும்படியாக ஒரு படகை கொடுத்தாராம். அந்த படகில் ஏறி அமர்ந்து இயேசு பிரசங்கம் பண்ணி வந்த ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுத்தாராம். மட்டுமல்ல, தனக்கு உதவி செய்த அந்த பேதுருவுக்கு ஆண்டவர் அந்த படகு நிறைய மீன்களை அவன் பிடிக்கும்படி உதவி செய்தார், வழி செய்தார், அவனை ஆசீர்வதித்தாராம். தனக்கு கொடுத்த கொஞ்சம் உதவியாகிலும் கர்த்தர் ஒரு நாளும் மறக்க மாட்டாங்க. ஆண்டவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி செஞ்சு பாருங்க, உதவியாக இருந்து பாருங்க. கர்த்தர் அதற்கேற்ற பலனை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்காமல் போக மாட்டாங்க. நிச்சயம் உங்களுக்கேற்ற பலன் உண்டு. நம்பிக்கையோடு தொடர்ந்து ஓடுங்க. கர்த்தர் நல்லவர். ஆமேன்.